ஒரு சீடனின் வீட்டுக்கு இறைவனும் சீடனின் குருவும் வருகை தந்தனர். இறைவனையும் குருவினையும் ஒன்றாக பார்த்த சீடன் உடனடியாக இறைவனின் அருகில் சென்று அவரின் பாதங்களை தொட்டு வணங்கச் சென்றான். உடனே இறைவன் அவனை தடுத்து, முதலில் நீ உன் குருவை வணங்கு என்று சொன்னார். சீடன் குருவினை பணியச் சென்றபோது, சீடனே, நான் உனது வீட்டிற்கு இறைவனை அழைத்து வந்திருக்கிறேன். அதனால் நீ இறைவனைத்தான் முதலில் வணங்க வேண்டும் என்று சொன்னார். குருவின் உபதேசத்தை கேட்ட சீடன் மீண்டும் இறைவனின் அருகில் சென்று அவர் பாதம் பணிய முயன்றான். அப்பனே, உன் வாழ்க்கையில் இறைவனை கொண்டு வந்தவர் உன் குருநாதர். அவர்தான் என்னை அடைவதற்கு உரிய வழியை காட்டி உனக்கு அருளினார். ஆகையால் அவரையே நீ முதலில் வணங்க வேண்டும். ஆகவே நீ அவரிடம் சென்று அவரிடம் ஆசியை பெறுவாயாக என்றார் இறைவன். சீடன் மீண்டும் குருவிடம் சென்றான். சீடனே, நான் தான் இறைவனை அடைய வழிகாட்டினேன் என்றாலும் அவர்தான் அனைத்துக்கும் பொறுப்பானவர். ஆகவே நீ முதலில் இறைவனிடம் ஆசி பெறுவதுதான் சிறந்தது என்றார் குரு. மீண்டும் இறைவனிடம் சென்றான் சீடன். அப்பனே, உனது குரு சொல்வது எல்லாம் சரிதான். இறைவன் யார், குரு என்பவர் யார் என்று உனக்கு சொல்கிறேன். அதன்பின் சிந்தித்து செயல்படு என்றார். ஒவ்வொருவரும் செய்யும் செயலுக்கேற்ற கர்ம வினைகளை பொறுத்து எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் நான் மனிதர்களுக்கு சந்தோஷத்தையோ துக்கத்தையோ அளிக்கிறேன். நான் யாருக்கும் தீமையோ அல்லது நன்மையோ செய்வதில்லை. அவரவர் செய்யும் கர்ம பலனைத்தான் அவர்களுக்கு வழங்குவேன். ஆனால் குரு என்பவர் அப்படியல்ல. அவர் தூய்மையானவர், எளிமையானவர், அன்பானவர். குருவினை தேடிச் செல்லும் சீடனை அவர் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். என்னை அடைய அவனுக்கு வழிகாட்டி அருள்வார். அவன் எப்படி இருந்தாலும் அவர் நெறிப்படுத்தி விடுவார்.
சீடனின் கர்ம பலன் அவனை பாதிக்காமல் காப்பார். அவனுடன் கூடவே இருந்து அவனுக்கு வழிகாட்டி அருள்வார். ஆனால் நான் அதை செய்வதே இல்லை. ஆகவே இறைவனை விட குருவே உயர்வானவர். இறைவன் வேறு, குரு வேறு இல்லை. குருவே இறைவன் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். சீடன் முதலில் குருவை வணங்கி பின் இறைவனை வணங்கி இருவரின் அருளையும் பெற்றான்.